இந்த மக்களுக்கு இது வந்து சென்று அடையும். எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. ஹாய் வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாரும் சுகமா இருக்கீங்க நம்புறேன். நானும் சுகமா இருக்கிறேன். இந்த காணொலியில நான் உங்களுக்கு எதை பற்றி கதைக்க போறேன்னா, இந்த சுவிஸ் நாடு வந்து இலங்கை அகதிகளை வந்து மிகவும் வேகமாக நாடு கடத்தி கொண்டிருக்குது. இது வந்து யாருக்கும் வெளியில தெரியாமல் இருக்குது. இதை நான் கதைக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த விதத்துல இந்த வீடியோ அப்படித்தான் காணப்படும். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்ன வந்து இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற ஆட்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு மிகுந்த ஆதரவா இருக்கும். ரொம்ப வீடியோ செய்யறதுக்கு இன்னும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். சரி, வீடியோக்குள்ள போகலாம். இந்த சுவிஸ் நாடு வந்து உங்களுக்கு தெரியும், இந்த அகதிகளை வந்து ஏற்றுக்கொள்ற நாடாக காணப்பட்டது. ஆனா இப்ப படிப்படியாக வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த அகதிகள் வார எண்ணிக்கை வந்து மிகவும் குறைஞ்சு கொண்டே காணப்படுது. அதுக்கான காரணம் வந்து அகதிகள் வருவது குறைஞ்சிட்டு இல்ல, இந்த சுவிஸ் அரசாங்கம் கொண்டு வந்த சட்ட திட்டங்கள் மிகவும் இறுக்கமாக காணப்பட்டது. இந்த அடிப்படையில வந்து வாராக்கள் வந்து அப்படியே வேறு நாடுகளுக்கு போயினும் இங்க வாரது மிகவும் குறைவாக காணப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வருடத்தோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருடத்துல வந்து பதினெட்டு விதமாக அகதிகள் வருகின்ற எண்ணிக்கை வந்து குறைஞ்சு காணப்பட்டிருக்கு. எது எப்படியோ, ஆனா எங்கண்ட ஸ்ரீலங்காக்காரர் இங்க வாரது வந்து நின்று போகல, வந்து கொண்டா இருக்கணும். ஆனா நான் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன் இந்த காணொலியில. தயவு செய்து நீங்கள் வந்து கோடிக்கணக்கான பணத்தை செலவழிச்சு நீங்கள் இங்க வாரீங்க, இந்த சுவிஸ் நாட்டுக்கு மட்டும் நீங்க வராதீங்க. நீங்க மற்ற நாடுகளுக்கு நீங்க போங்க, நீங்க சுவிஸ் நாட்டுக்கு நீங்க தயவு செய்து வராதீங்க. ஏனென்றா நான் பட்ட வேதனையையும் கஷ்டத்தையும் நீங்கள் படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். ஒருவேளை உங்களுக்கு நூறு விதமான ஆதாரங்கள் உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு தெரியும், உங்களோட மனசுக்கு தெரியும், உங்களோட பிரச்சனை உங்களோட மனசுக்கு தெரியும். அப்படி இருந்தால் மாத்திரமே நீங்க இங்க வாங்க, வர முயற்சி பண்ணுங்களே தவிர மற்றபடி நீங்கள் இங்க ஓகே இங்க வந்தா விசா கிடைக்கும் அப்படியாண்டான ஒரு குருட்டு நம்பிக்கையை தயவு செய்து வைக்காதீங்க. என்னுடைய அனுபவத்திலிருந்து உங்களுக்கு நான் இதை சொல்றேன். இதை நான் வேறு எந்த ஒரு இதுக்காகவும் நான் உங்களோட நான் கதைக்க மாட்டேன். ஏன்னா உங்களை எனக்கு யாருண்டே தெரியாது. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிச்சு இங்க வந்து அதை கரியாக்கணும்னு நினைக்காதீங்க. யோசிச்சு பாருங்க. நான் இப்ப கதைக்க போற விஷயம் வந்து இந்த நாடு கடத்துறதா. ஒரு நீங்க இங்க வந்துட்டீங்க, நீங்க இங்க வந்து கேம்பில் பதிஞ்சிட்டீங்க, உங்களோட அகதி தஞ்சம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படையில நிராகரிக்கப்பட்டுச்சு. அப்ப உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களை நாட்டுக்கு போக சொல்லி அவையில் போஸ்ட் பண்ணி கொண்டிருப்பீங்க. நீங்கள் வந்து நாட்டுக்கு போக முடியாதுன்னு சொல்லித்தான் நீங்க ஃபைட் பண்ணுவீங்க. ஆனா கடைசி கட்டமாக அவங்களுடைய முத்திரை என்னவா இருக்குமாட்டா, நீ நாட்டுக்கு போய்த்தான் ஆகணும், ஒன்று செய்யலாது, இல்ல நான் போக மாட்டேன்னு நீங்க இருக்கலாம். அப்படி நீங்க இருந்தா என்ன நடக்குமாண்டா, நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்து மாமாக்கள் உங்களை தூக்கிட்டு போய் ஏர்போர்ட்ல வச்சு உங்களை அப்படியே பாய் பாய் சொல்லி விடணும். எங்க ஸ்ரீலங்காக்கு ஏற்றி விடணும். நீங்க அப்படியே நீங்க போமாட்டேன்னு அடம் பிடிச்சா அவையில கொண்டு போய் ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்ல விட்டுட்டு இங்க வருவீங்க. இது நான் கண்ட விஷயத்தையும் சொல்றேன் உங்களுக்கு. நான் வந்து இது சும்மா காதால கேட்டோ அப்படியான விஷயத்தை நான் உங்களோட கதைக்கல. இது நான் இந்த வாழ்க்கையில நான் பார்க்கின்ற விஷயங்களே நான் உங்களுக்கு சொல்றேன் நான். சரியா? என்னுடைய நண்பர்கள் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய நண்பர்கள் நால்வரை இந்த சுவிஸ் அரசாங்கம் வந்து இலங்கை நாட்டுக்கு அனுப்பியிருக்குது.
அதுல ஒரு ஆளை வந்து ஜெனிவால இருக்கிற இந்த புலம்பெயர்ந்தவர்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்புறதுக்கு முன்னம் வச்சிருக்கிற ஒரு கேம்பில் வச்சிருக்கிறார். அதாவது நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு ஆட்களை வச்சிருப்பினோம். அந்த இடத்துல வச்சிருந்து தான் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் ஸ்ரீலங்காவுக்கு ஏற்றி விடுவினோம். அந்த விதத்துல என்னுடைய நெருங்கின நண்பர் இப்ப ஜெனிவா ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு முன்னம் இருக்கிற ஒரு கேம்பில் அவர் இருக்கிறார். இப்ப அவருக்கு தான் இப்ப இங்க இருக்கிற மக்கள், அதாவது இங்க நான் இருக்கிற இந்த கண்டோன்ல இருக்கிற மக்கள் வந்து எல்லாமா கூட்டமா ஒன்று சேர்ந்து வருகின்ற நாட்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து உண்மையிலேயே இங்க வந்து மிகவும் இலங்கை அரசாங்கத்தினால வந்து தடை செய்யப்பட்ட சில அமைப்புகள்ல வந்து அவர் இங்க வந்து பங்கு பெற்றிருக்கிறார். அதுல ஒரு உறுப்பினராகவும் இருக்கிறார். அவர் நாட்டுக்கு போக முடியாது. அதனால அந்த அமைப்புகள் சேர்ந்து சில ஆர்ப்பாட்டங்களை முன்னால வைக்கணும். ஸ்பொப்பண்டு உங்களுக்கு தம் எனக்கு விளங்குற தமிழ்ல உங்களுக்கு சொல்ல போனா எங்கள்ட யாழ்ப்பாண பிரதேச செயலகம் இல்லாட்டி ஏஜிஓவிஸ் அப்படி சொல்லலாம். போது சரி வாங்க, நான் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக நான் உங்களுக்கு சில விளக்கங்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் இங்க வந்துட்டீங்க, அதை தஞ்சம் கோக்கணும் வந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியாச்சு, நீங்க நாட்டுக்கு போகணும்னு சொல்லப்படுது. நீங்கள் வந்து இல்ல போக மாட்டேன்ட்டு நீங்க சொல்றீங்க. ஓகே, அடுத்த கட்டம் என்ன நடக்கும்டா, உங்கள்கிட்ட வந்து ஒரு பேப்பர் விசா தான் காணப்படுது. உங்கள்கிட்ட என்காட்டி இருக்காது, எந்த விதமான உங்களுக்கு ரெசிடென்ட்டும் இருக்காது. உங்கள்கிட்ட வந்து பேப்பர் விசா தான் காணப்படும், ஒயிட் பேப்பர்ன்னு சொல்றது. அந்த பேப்பர் விசா வச்சுக்கொண்டு நீங்கள் மாசத்துக்கு மாசமோ இல்லாட்டி கிழமைக்கு கிழமையோ இல்லாட்டிக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவோ, சில பேருக்கு ஒவ்வொரு நாளும் அங்க போகணும். எங்க போகணும்? ஸ்பொப்புக்கு, அதாவது எங்க நாட்களுக்கு விளங்குற மொழி நடையில சொல்ல போனா ஏஜி ஆஃபீஸ் என்று சொல்லலாம். சரியா? அங்க போயிட்டு நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்கள்ட பேப்பரை, பேப்பர் விசான்னு சொல்றோம், அந்த பேப்பரை கொடுத்து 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 மாத்திக்கொண்டே இருக்கணும். ம் அது வந்து ஒரு சில பேருக்கு ஒரு மாசத்துக்குரிய தவணை கொடுத்து கொடுத்துருப்பினோம், சில பேருக்கு கிழமை கணக்கில் கொடுத்துருப்பினோம், சில பேருக்கு நாட்கணக்கில். ஒரு நாள்ல நீ வந்து திருப்பி மாத்து, ரெண்டு நாள் உனக்கு விசா தருவோம், ரெண்டு நாள் முடி, இந்த ரெண்டு நாள் முடிய நீ திருப்பி வந்து மாத்து. ஆனாலும் அவர்கள் என்ன உங்களுக்கு சொல்லிவினோம்டா, நீ நாட்டுக்கு போய்த்தான் ஆக வேண்டும், நீ இருக்க முடியாது, உனக்கு நான் ரெண்டு நாள் விசாதாரன், இந்த ரெண்டு நாள் முடிய நீ திருப்பி இங்க வரும்போது நீ நாட்டுக்கு போறதுக்கு சம்மதம் தெரிவிக்கணும், அதுக்குரிய மாதிரி வா என்று சொல்லி தருவினம். சரியா? வடிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இல்ல இல்லை என்று சொல்லி கொண்டுதான் போவீங்க. அவர்கள் இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவினம், சரி நீ வந்து சம்மதம் தெரிவிக்கலை என்றா ஒன்றும் செய்ய இயலாது, நாங்கள் உன்னை வலுக்கட்டாயமா பிடிச்சு உன்னை நாட்டுக்கு அனுப்புவோம். அது நீ வீட்டை நின்றாலும் சரி, ரோட்ல நின்றாலும் சரி, எங்க நின்றாலும் உன்னை நாங்கள் பிடிச்சு நாட்டுக்கு அனுப்புவோம் என்று அவர்கள் வெளிப்படையாகவே உங்களுக்கு சொல்லுவார்கள். அப்ப நீங்கள் என்ன செய்வீங்கள்? இப்படி சொன்ன பிறகு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இருப்பிடத்துல இருக்கவே மாட்டீர்கள். உங்களோட இருப்பிடத்துல இருக்காமல் நீங்க போயிட்டு உங்களோட ஃப்ரெண்டுண்ட வீட்டையோ இல்லாட்டி உங்களோட சொந்தக்காரர் வீட்டையோ இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச யார்ட்டையோ ஒரு வீட்டை தான் போயிருப்பீங்க. அவர்கள் என்ன செய்வினம்டா, மாமாக்கள் உங்களை தேடி உங்களோட வீட்டுக்கு வருவினம். அப்படி கண்டிப்பா வருவினம். அவர்கள் பார்ப்பினம், நீங்கள் அங்கே இருக்க மாட்டீங்க. அப்ப திரும்பி போடுவினம். போயிட்டு அந்த ஏஜி ஆஃபீஸுக்கு போய் சொல்லிவினோம், ஸ்பொப்புக்கு போய் சொல்லிவினோம், இந்த நபர் இந்த இடத்துல இல்லையாண்டு. ஓகே, அவர்கள் வந்து அதை நோட் பண்ணி வச்சிருப்பினோம். அதற்கு பிறகு நீங்கள் என்னதான் இருந்தாலும் வழியும் தண்ணி வாய்க்கால தேடி வரத்தான் வேணும் ராசாண்ட மாதிரி நீங்கள் எப்படித்தான் ஒழிச்சிருந்தாலும் உங்களுக்கு தந்த அந்த பேப்பர் விசாக்குரிய காலம் முடிவடைய நீங்க திருப்பி போய் அதை நீங்க புதுப்பிக்கத்தானே வேணும். அப்ப அவர்கள் என்ன மூளையை வச்சிருக்கிறாருண்டா, ஓகே இவர் நாங்கள் இவரை தேடி கனகரம் போயிருக்கிறோம், இவரை அங்க நாங்கள் பிடிக்க முடியல, ஓகே அவர் வரட்டும்னு சொல்லிட்டு அவர்கள் முதலே எல்லா ஆயத்தமோடையும் அவர்கள் இருப்பார்கள். நீங்கள் அந்த முன் கவுண்டர்ல போயிட்டு உங்களோட விசாவை கொடுத்து செக்யூரிட்டிகிட்ட போய் கொடுப்பீங்க. அவர்கள் அதை பார்த்துட்டு ஏற்கனவே அங்கே ஒரு நோட்டட் பாயிண்ட் இருக்கும், உங்களுக்குரிய ஒரு ரெட் மார்க் இருக்கும், அதை பார்த்துட்டு அவர்கள் வந்து உடனே அங்கே இன்ஃபார்ம் பண்ணிடுவார். உடனே நீங்கள் உள்ளுக்க போன உடனே உடனே அவர்கள் வெளியில இருக்கிற காவல்துறைக்கு சொல்லிவிடணும் வர சொல்லி நீங்க உள்ளுக்க இருப்பீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே வந்து உங்களை அப்படியே விலங்கு போட்டு அப்படியே கொண்டு போய் ஏற்றி விடுறார். இதுதான் இங்க நடக்குது. என்னுடைய இங்க இங்க சுவிஸ் நாட்டுல இருக்கிற, அதுவும் குறிப்பாக நான் இருக்கிற இந்த கண்டோன்ல இருக்கிற மக்களுக்கு நான் சொல்லுவது கண்டிப்பாக விளங்கும்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இங்க இப்ப இந்த குறுகிய இந்த காலத்துக்குள்ள, அதாவது இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கன பேரை நாட்டுக்கு அனுப்பியிருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கன பேரை அனுப்பியிருக்கணும். அதுல எனக்கு நெருங்கிய நண்பர்கள் கன பேர் இருக்கணும். அதுல யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நான் அவர்களோட நான் தொடர்புள்ளான் இருக்கிறேன், நாட்டுக்கு அவர்கள் போன ஆக்களோட நான் தொடர்புள்ள இருக்கிறேன். அவர்கள் வந்து எப்படி அவர்கள் பிடிச்சார்கள் என்றது எல்லாமே இருக்குது. ஆனா இந்த நாட்டுக்கு இவர்கள் போன விஷயங்கள் எந்த விதமான ஒரு செய்தித்தாளையும் வரையில. ஆஹ் இதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏனென்றா மக்களுக்கு இது வந்து சென்று அடையணும். ஏனென்றா மக்களுக்கு இது போகாமல் இருந்தால் உணர்வும் கிடைக்காது. ஓகே, நாங்கள் யூரோப்புக்கு போகலாம், சரி ஒரு கோடி செலவழிச்சு வாரீங்களே, நான் திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு ஏன்னா அதை சொல்றேன்டா, காசை கரியாக்காதீங்க. ம் உங்களோட சொந்த காசோ இல்லாட்டி கடன் பட்டோ ஏதோ ஒரு சொத்தை வித்து, வாகனத்தை வித்து, காணியை வித்து, அதை வித்து நீங்க இங்க வரும்போது அதற்குரிய ஒரு பிரியோசனம் இருக்கத்தானே வேணும். யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு பிரச்சனையால வாரீங்க, அது பொருளாதாரமோ பொலிட்டிக்கல் ரீதியான உங்களுக்கு உயிராபத்தோ ஏதோ ஒரு பிரச்சனையால வாரீங்க. அப்படி வரும்போது காசு அதை நீங்க கரியாக்கணும் மட்டும் நீங்க ஆசைப்படாதீங்க. எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எனக்கு யாருன்றே தெரியாது. ஆனா இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு மனசுல எனக்கு தெரியல, ஏன் நான் இப்படி நான் உங்களுக்கு சொல்லணும்னு. உங்களுக்கு ஒருவேளை நீங்க இந்த யூரோப்புக்கு வரணும்னு ஆசை இருந்தால், உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் தயவு செய்து நீங்க இத்தாலியில போயிட்டு பதியுங்க. நான் இப்படியெல்லாம் இந்த கதைக்கவே கூடாது. பொலிட்டிக்கல் ரீதியான உங்களுக்கு ஒரு அகதி தஞ்சம் கேட்க விரும்பினால் நீங்க இத்தாலியில போய் பதியுங்க. இப்ப இத்தாலியில வந்து ரொம்ப ஒர்க்கிங் விசான்னு ரொம்ப கொடுக்கணும், நீங்க அங்க போய் பதியுங்க. அங்க போய் பதிஞ்சிட்டு அங்கத்திய ரெசிடென்ட் விசாவை எடுத்துட்டு உங்களுக்கு சுவிஸ் நாட்டுலாம் விருப்பம் ரெண்டா நீ அங்காவை எடுத்துட்டு இங்க வந்து நீங்க வாழலாம். இது மற்ற யாருக்குமே ஒரு புரிந்துணர்வே இல்லை.
ஒரு புரிந்துணர்வும் இல்லை. தயவு செய்து சொல்றேன், இனி வரப்போகின்ற மக்கள் அது யாராக இருங்கோ, நீங்கள் நீங்க பிரான்சுக்கும் என்னை பொறுத்த மட்டும் நான் இந்த நாட்டுக்கு போங்க இந்த நாட்டுக்கு போங்கன்னு நான் சொல்றதுக்கு நான் யாருமே கிடையாது. எனக்கு அதுக்குரிய தகுதியும் இல்லை. ஏனென்றால் நான் உங்க அதாவது என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவப்பட்ட விஷயங்களை தான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்றதுதான் நூறு வீதம் உண்மையண்டு இல்லை. இப்ப சுவிஸ் நாட்டுல அகதி தஞ்சம் கேட்ட ஒரு இலங்கையருக்கு விசா கிடைச்சிட்டுன்னு வைங்க, அதுவும் அவர் வந்து நூற்றுல பூஜ்ஜியம் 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 தசம் ஒரு விதமான ஒரு ஆளா தான் இருப்பார். அவருக்கு நான் சொல்ற கருத்து ஒருவேளை முரண்பாடா இருக்கலாம். இல்ல எனக்கு விசா கிடைச்சிட்டு தானே இவர் என்ன அப்படி சொல்றாருன்னு. அப்ப நான் சொல்லுவது வந்து தான் நூறு வீதம் என்று நீங்க தயவு செய்து அப்படி எடுத்துக்கொள்ளாதீங்க. இருந்தாலும் நான் நான் பட்ட வாழ்க்கையில உண்மையத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அது உங்களை பொறுத்தது. சிந்தித்து நீங்களே சிறந்த முடிவு எடுங்க. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு ஒரு தம்பி இருந்தால், தம்பிக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நான் எடுக்கிற முடிவு என்னவா இருக்குமெண்டா, அவரை இத்தாலியில வந்து அவரை இருக்க சொல்லுவேன், அங்கேயே பதிஞ்சு இருக்க சொல்லுவேன். விசா எடுத்து போட்டு உனக்கு பிரான்சுக்கு போயிருப்போமா, ஜெர்மனுக்கு போயிருப்போமா, சுவிஸுக்கு போயிருப்போமா, அங்கேயே போண்டு அப்படிதான் நான் சொல்லுவேன். அந்த விதத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், காசை கரியாக்காதீங்க. ஏனண்டா இந்த சுவிஸ் நாடு வந்து மிகவும் வேகமாக நாட்டுக்கு இலங்கை ஆக்களை அனுப்பி கொண்டு இருக்குது. இது வந்து ஒவ்வொரு மூலக முடுக்குக்குள்ளதான் இருக்குது. இது வெளியில தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரியா? இதை இன்னும் சில வேளை வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சில வேளை நீங்க கொமெண்ட்ல வந்து எனக்கு நீங்கள் ஆஹ் சில வேளை கதைச்சா பார்க்குற ஆட்களுக்கு பிரயோசனமா இருக்கும் நம்ம. ஏனென்றால் அதிகப்படியான மக்களை வந்து மிகவும் வேகமாக முதல் ஆரம்பத்துல நான் நினை அதாவது சுவிஸ் நாடு வந்து வருடம் வருடம் நாட்டுக்கு இலங்கை மக்களை வந்து நாடு கடத்தி கொண்டுதான் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வந்து மிகவும் அதிகப்படியான மக்களை நாடு கடத்தி இருக்குது. ஆனா இது வந்து சுவிஸில் இருக்கிற எந்த ஒரு இணையதளத்திலுமே இந்த தகவல் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வந்து நாடு கடத்துகிற ஆட்களுடைய விவரங்களையும் செயற்பாடுகளையும் அவர்கள் வந்து எதிலையுமே அவர்கள் கதைக்க மாட்டார்கள். இப்ப நான் கதைக்கிறது கூட இது சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் ஏன் நான் இதை கதைக்கிறேன்டா, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற யாரோ ஒருவர் யாரோ ஒரு ஆளுக்கென்றாலும் நான் கதைக்கின்ற விஷயம் வந்து பிரயோசனமா இருக்கும் என்று நம்புறேன். அப்படி இருந்தால்தான் நான் இந்த வீடியோ போட்டதற்குரிய எனக்கு பலன் கிடைக்கும் என்று நம்புறேன். தயவு செய்து இந்த யூரோப்புக்கு வர இருப்பவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. குறிப்பாக இந்த சுவிஸ் நாட்டுக்கு வரணும் என்று விரும்புகிறவர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுவிஸ் நாடு வந்து இப்பத்திய நிலைமைக்கு வந்து அகதிகளுக்கு ஏற்புடையது அல்ல. உங்களோட வாழ்க்கையையும் காலத்தையும் வீணடிக்காதீர்கள். மீண்டும் நான் இன்னொரு காணொளியில உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.